அனைவருக்கும் வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைவு, படுகொலை. மறைவுன்னா என்ன? நோய்வாய்ப்பட்டா மறைந்தார், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது ஒரு பெரும் துயர். நான் உடனடியாக அது குறித்து காணொலி பதிவேற்ற முடியாத சிக்கல்ல மாட்டினேன். That means America வந்திருந்தேன். வந்த இடத்துல தொடர்ச்சியாக எனக்கு வீடியோ பதிவிடக்கூடிய ஒரு சூழல் அமையலை. அதனால் ஏற்கனவே பதிவு செய்த வீடியோக்கள் தான் பதிவேற்றப்பட்டன. இது குறித்து பதிவு செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு தான் கிடைச்சிருக்குது. ஸோ நான் இப்பொழுது டாலஸிலிருந்து இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை குறித்து சில செய்திகளை பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்காகத்தான் இந்த காணொலி. காணொலிக்குள் செல்வோம். முதலில் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நம்முடைய கண்ணீர் அஞ்சலி. இது ஒரு பெரும் துயர். காவல்துறையினுடைய மிகப்பெரிய தோல்வியில் இதுவும் ஒன்று. அதை வந்து முதலில் ஏத்துக்கணும், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். காவல்துறையினுடைய தோல்வியில் இதுவும் ஒன்று. இதுல எங்க காவல்துறை தோற்றது, எங் என்ன செஞ்சிருக்கணும், அல்லது இப்ப நட இது இது அதன் பிறகு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை தொடர்ந்து சிலர் செய்யக்கூடிய மலிவான அரசியல், இது எல்லாத்தையுமே சேர்த்தா நம்ம வந்து இந்த வீடியோல பேசணும்னு நினைக்கிறேன். இந்த படுகொலை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காவல்துறையினுடைய தோல்வி அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா மீண்டும் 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 பதிவு செஞ்சிடறேன். ஒண்ணு, இப்பொழுது சென்னை மாநகர கமிஷனர் ஆணையர், காவல்துறை ஆணையர் மாற்றப்பட்டிருக்கிறார். வரவேற்புக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. ரைட். பட்டு இது போதுமா அப்படின்னா இது போதாது. செய்ய வேண்டியது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தோழர்கள் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்களில், பல்வேறு இடங்களிலும். அது அரசினுடைய கவனத்திற்கு போயிருக்கணும், போயிருக்கும்னு நம்புறேன். அரசு விழித்து கொள்ளும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த இனி இன்னும் இரண்டு ஆண்டுகள் மீதம் இருக்கக்கூடிய இந்த இரண்டு ஆண்டுகள்ங்கிறது இந்த அரசுக்கு பெரும் சவாலான காலகட்டம்னு ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன். ஒரு பக்கம் இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கு ஒரு கூட்டம் வெளியில ரெடியா தயாரா இருக்குது, காத்துக்கிட்டு இருக்குது. நான் சொல்றது பாசிச பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது மற்றவர்களோ, வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களோ, சாதியவாதிகள், சாதிய சிந்தனை கொண்டவர்கள் இவர்கள் எல்லாம். அப்ப கூடுதல் கவனத்தோடு பயணிக்க வேண்டிய தேவையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பக்கம் ஏற்கனவே நான் கள்ளக்குறிச்சி நிகழ்விலேயே பதிவு பண்ணியிருந்தேன். இங்கேயும் அதை மிக உறுதியான துணியில் பதிவு செஞ்சுட்டு, எப்பொழுது இந்த மாதிரி சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அதை வைத்து மலினமான அரசியல் செய்வதற்கு பலரும் தயாராவதுதான் பெரும் வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. இப்ப இந்த விவகாரத்தில் இந்த அரசின் மீது விமர்சனம் வைக்கக்கூடிய தோழர்களுடைய விமர்சனங்கள் அது வந்து ஏற்புடையது, நியாயமானது, ஆஹ் அது வந்து பரிசீலிக்கப்பட வேண்டிய விமர்சனங்கள், அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. காவல்துறையின் மீதான விமர்சனங்கள் எஸ் ஏற்புடையது, அது வந்து பரிசீலிக்கத்தக்க வேண்டிய ஒன்று, அதுலயும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சில விமர்சனங்கள் எழுகின்றன. என்ன விமர்சனங்கள் அப்படின்னா, இப்ப மட்டும் ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தாங்கன்னா, இது வந்து இது என்ன மாதிரியான மனநிலைன்னு எனக்கு புரியவே இல்லை. இன்னும் சில விமர்சனங்களை பார்க்க முடிஞ்சது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஏன் இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும், that means திமுக கூட்டணியை ஏன் ஆதரிக்க வேண்டும், நாம வந்து மாற்று சக்திகளுக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி குரல். இது எல்லாமே இந்த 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 எண்ணங்களை அல்லது இந்த கருத்துக்களை பதிவிடுபவர்களுடைய உள்நோக்கத்தை அப்படியே வெளிச்சமிட்டு காட்டுகிறது. ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சரி, ஜெயலலிதா அவர்கள் இரும்பு பெண்மணி இரும்பு கரம் கொண்டு அடக்கி விடுவார், அவர் மட்டும் இருந்திருந்தால் இப்படி நடக்குமா அப்படிங்கிற பதிவுகள் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அது போன்ற பதிவுகளை செய்பவருடைய உள்நோக்கத்தை அம்பலப்படுத்துவது ஒரு தேவையாக இருக்கிறது. நான் திருப்பி சொல்றேன், இந்த அரசினுடைய இந்த காவல்துறையினுடைய தோல்வியை மீண்டும் மீண்டும் நான் ஒரு முறை என்ன செய்றேன், திறந்த மனதோடு சுட்டி காட்டிட்டு அதை வன்மையாக கண்டித்து விட்டு தான் நான் வந்து இந்த விமர்சனம் பார்வைக்கிறேன். நான் இது இதை வந்து எந்த இடத்துலையும் ஆஹ் மூடி மறைக்கிறதுக்கு அல்லது ஒரு கார்பெட்டுக்கு கீழே தள்ள நான் வந்து விரும்பல, தயாராகவும் இல்லை, அது என்னுடைய தேவையும் இல்லை. ஆனா செல்வி ஜெயலலிதா அவர்கள் மட்டும் இருந்திருந்தால் அப்படின்னு என்று சிலர் பேசுகிறார்கள் அல்லவா? செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் பசுபதி பாண்டியன் அவர்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார், இதே மாதிரி அவர் வீட்டு வாசல்ல. அப்ப ஜெயலலிதா இருந்திருந்தால் இரும்பு கரம் கொண்டு அடக்கியிருப்பார், ஒரே கட்டளையில் வந்து பண்ணியிருப்பார். நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான வன்மம், அவ்வளவுதான். திமுகவை நாங்க வந்து எங்கெல்லாம் சிக்கல்கள் ஏற்படுகிறதோ, வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் நாங்க வந்து ஆஹ் திமுக ஆட்சியை, திமுக அரசை விமர்சிப்பது என்பது வேறு, அது வந்து இடித்துரைப்பது. அதை தொடர்ந்து தோழர்கள் பலரும் செய்கிறார்கள். பெரியாரிய தோழர்கள், அம்பேத்கரிய சிந்தனை கொண்ட தோழர்கள், மார்க்சிய சிந்தனை கொண்ட தோழர்கள் செய்கிறார்கள். அதை நான் முற்று முழுவதுமாக வரவேற்கிறேன், அது வேற. ஆனால் இந்த சந்தடி சாக்குல புகுந்துகிட்டு இன்னொரு குரூப் ஒரு வேலையை பண்ணுது. அம்மையார் மட்டும் இருந்திருந்தால் யாருன்னு பார்த்தா அதிமுக காரங்க கூட அதை சொல்லலை. நல்லா புரிஞ்சுங்க, அதிமுக காரங்க சொன்னாங்கன்னா கூட நான் வந்து அக்செப்ட் பண்ணிப்பேன், ஏன்னா அது அவங்களுடைய வேலை. ஒரு எதிர்கட்சியாக எக்ஸ் நாங்க ஆட்சியில இருந்தா அப்படின்னு. இது ஒருவேளை இப்ப அதிமுக ஆட்சி இருந்தா திமுக என்ன சொல்லணும், நாங்க மட்டும் ஆட்சியில இருந்தாலும் சொல்ல போறாங்க, அது வேற. ஆனால் அதிமுக காரங்க இல்ல, இன்னொரு சில குரூப் அரசியல்ல கிளம்பி வந்து சொல்றாங்க இது அப்படின்னா, ஆஹ் இது சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது. சட்டம் ஒழுங்கு சீர்கெடுவதற்கும் காவல்துறையினுடைய ஆஹ் மெத்தன போக்கு அல்லது காவல்துறையில் இருக்கக்கூடிய என்ன சொல்றது ஆஹ் இந்த இந்த நிர்வாக சிக்கல்களால் ஏற்படக்கூடிய கிரைம்ஸ், இதற்கும் பாரதூர வேறுபாடுகள் இருக்கிறது. நான் திருப்பி திருப்பி ஒரு பதிவு பண்ணிக்கிட்டே போறேன். எந்த இடத்திலும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை எந்த இடத்திலும் நியாயப்படுத்த முடியாது. திருப்பி திருப்பி நான் அதை கண்டிக்கிறேன். நான் இதை இந்த இந்த வேறுபாட்டை வித்தியாசத்தை பேச தொடங்கிய உடனேயே நான் வந்து ஏதோ உறுதியா சொல்றேன், நூறு விழுக்காடு கண்டித்துக் கொண்டே தான் நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா என்னங்க அப்படின்னா, மணிப்பூர்ல ஏற்பட்டிருப்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. பாஜகவுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. தொடர்ந்து மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. இரண்டு தரப்புகளுக்கிடையே மணிப்பூர்ல யாரும் உள்ளே நுழைய முடியாத அளவுல இருக்குது. அது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ஒரு ஒன்றிய அமைச்சரின் வீட்டிற்கு தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. தொடர் கலவரங்களில் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பலர் படுகாயமுற்று ஊனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், ஊனமுற்றிருக்கிறார்கள், கைகால்களை இழந்திருக்கிறார்கள். இப்ப இது இன்னமும் அது அடங்கல, இன்னமும் அங்க அது நிக்கல. அப்ப அது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ரைட். குஜராத்ல நம்ம கலவரம் பார்த்தோம், அது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. உத்தரப்பிரதேசல அல்லது வட மாவட்டங்கள்ல இந்த அக்னிபாத் திட்டத்திற்கு எதிராக பெரும் கலவரம் வெடித்தது. பெரும் கலவரம், சாலைகள் அனைத்தும் முற்றுமுழுவதாக முடக்கப்பட்டு அது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. தமிழ்நாட்டிலும் இதற்கு முன்பு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான சாதிய மோதல்கள் ஏற்பட்டு பேருந்துகள் தீக்கிரையாக்கப்பட்டு பலர் படுகொலை செய்யப்பட்டு இரண்டு தரப்பிலும் அல்லது மூன்று தரப்பிலும் பல்வேறு தரப்புகளிலும் இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. ரைட். அப்போ இது சட்டம் ஒழுங்கு சீர்கேடானா சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அல்ல, இது காவல்துறையினுடைய ஆஹ் மெத்தன போக்கு அல்லது அலட்சிய போக்கு அல்லது காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிலரினுடைய அலட்சிய போக்கால் மெத்தன போக்கால் ஏற்பட்ட ஒரு தாங்க முடியாத துயரம். இது இத இத வந்து பேசுறதுக்கு யாருக்கு அருகதை கிடையாது. முதல்ல பாஜகவுக்கு முதல்ல நான் எப்பவும் திருப்பி திருப்பி சொன்னா, இதை பாஜக இதை பேசவே கூடாது. ஏன்னா உங்களுக்கு துளியும் அதை பேசுவதற்கு அருகதை இல்லை, விட்டுருங்க. மற்ற தோழர்கள் இடித்துரைக்கிறார்கள், சுட்டி காட்டுகிறார்கள், அவர்களை நான் வரவேற்கிறேன். இதுல இன்னொரு சிலர், நீங்க வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவுக்கு பாடம் புகட்ட வேண்டும், நாம வந்து என்ன செய்யலாம், மாற்று சக்திகளை ஆதரிப்போம். அப்ப அவங்களுடைய நோக்கம் இங்கு அமலப்படுகிறது. மாற்று சக்திகளை ஆதரிப்போம் என்று சொல்பவர்களிடம் என்னுடைய கேள்வி, இளவரசன் படுகொலையை எப்படி உங்களால் மறந்து விட்டு அல்லது மறைத்து விட்டு மூடி மறைத்து விட்டு இந்த வாதத்தை வைக்க முடிகிறது?
கோகுல்ராஜை எப்படி உங்களால் மறக்க முடிந்தது? என்ன லாஜிக்கு, என்ன நியாயம்? அம்மையார் மட்டும் இருந்திருந்தால் என்று கேட்பவர்களை பார்த்து மிகுந்த தாழ்மையோடு கேட்கிறேன், வேதனையோடு கேட்கிறேன். பரமக்குடியில துப்பாக்கிச்சூடு நடத்தியது யார்? தியாகி இம்மானுவேல் சேகரனினுடைய நினைவஞ்சலி நிகழ்வின் பொழுது ஜான் பாண்டியன் அவர்களை கைது செய்து வல்லநாடு துப்பாக்கிச் சூடு தளத்தில் அவரை வைத்திருந்த பொழுது அவர் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதோ என்ற அச்சத்தில் அன்றைக்கு தலித்திய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் பரமக்குடி ஆறு முக்கு சந்திப்பில் அவர்கள் வந்து அமைதி வழியில் போராட்டத்தை நடத்திய பொழுது ஜெயலலிதா அவர்களுடைய காவல்துறை அவர்கள் மீது ஈவிரக்கமின்றி துப்பாக்கிச் சூடு நடத்தியது. அதை தொடர்ந்து நடைபெற்ற கலவரம். ஜெயலலிதா மட்டும் இருந்திருந்தால் என்று பேசுபவர்களுடைய நோக்கம் ஆபத்தானது என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு நான் இதை பேசுறேன். நான் ஒவ்வொ நான் வந்து ஒப்பீடு செஞ்சு பாத்தீங்களா அந்த ஆட்சியில் நடக்கலையா அப்படின்னு நான் கேட்கவே விரும்பல. நான் திருப்பி சொல்றேன், அந்த ஆட்சி சரியில்லை என்பதற்காகத்தான் மக்கள் இந்த அரசுக்கு வாக்களித்து, இந்த கட்சிக்கு வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை பொறுப்பில் அமர்த்தியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு நடக்கலையான்னு என்று கேட்கக்கூடிய அந்த கேள்வி அது பொருத்தமற்ற கேள்வி. நான் அந்த கேள்விக்குள்ள போக விரும்பல. அதனால அன்னைக்கு நடந்துச்சு இன்னைக்கு நடக்குது அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா நான் என்ன கேட்கிறேன், அன்னைக்கு சிறப்பா இருந்துச்சுன்னு சொல்லுகிறீர்களே என்று சொல்பவர்களை பார்த்து எந்த அடிப்படையில் சிறப்பாக இருந்தது என்று சொல்லுகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வி நான் வைக்கிறேன். அப்போ உங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறதுன்னு சொல்றேன். உங்களுக்கு எங்கெல்லாம் இந்த மாதிரி சிக்கல் ஏற்படுகிறதோ அதையெல்லாம் எப்படியாவது உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுக அரசுக்கு எதிரான ஒன்றை செய்ய வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுக்கின்ற பொழுது ஓகே, அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் அதற்கு மாற்றாக நீங்கள் யாரை முன்வைக்கிறீர்கள் என்று சொன்னால் இதை விட பன்மடங்கு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த தவறுகளை மூடி மறைத்து விட்டு நீங்க உன்னை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுகின்ற பொழுதுதான் எங்களுக்கு இந்த கேள்வி வருது. உங்களுடைய நோக்கத்தின் மீது எங்களுக்கு ஐயம் வருகிறது. அது ஆபத்தான நோக்கம், கண்டிக்கத்தக்க நோக்கம். இதை மாதிரி நீங்க எடுத்தீங்கன்னா இப்போ வெங்கடேஷ் பண்ணையார் அவர் வந்து அஇஅதிமுக ஆட்சி காலத்துல அநியாயமாக காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ரைட்? அதுவும் அதிமுக ஆட்சி காலம் தான். அதிமுக ஆட்சி காலத்துல என்னெல்லாம் இப்படி நடந்திருக்குது அப்படின்னு நீங்க ஒரு பட்டியல் போட்டீங்கன்னா உட்கார்ந்து போடுங்க, தெரியும். இதெல்லாம் எப்படி மூடி மறைக்க முடியுது? சரி, திரு seeman அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை இணையதளத்துல பார்த்தேன். எப்படி அப்படி ஒரு உண்மைக்கு மாறான செய்தியை ஒரு கட்சியினுடைய தலைவரால் சொல்ல முடியுதுன்னு தெரியல. இன்னைக்கு அது அது குறித்து கேள்விகள் எழுப்பப்படுகிறது.
துப்பாக்கி வந்து லைசன்ஸ் பெற்று துப்பாக்கி வைத்திருந்தார் தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். லைசன்ஸ் பெற்று துப்பாக்கி வைத்திருந்த அவருடைய துப்பாக்கி தேர்தலுக்காக காவல்துறை வசம் மீண்டும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையிடம் ஒப்படைத்த துப்பாக்கியை, கைத்துப்பாக்கியை காவல்துறை மீண்டும் அவரிடம் ஒப்படைக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை seeman பொது வெளியில் வைக்கிறார், பத்திரிகையாளர்கள் மத்தியில் வைக்கிறார். காவல்துறை வந்து ஏன் கொடுக்கல, அவரிடம் கை துப்பாக்கி இல்லை என்பது கொலையாளிகளுக்கு எப்படி தெரியும் என்ற ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்துகிறார். இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவருடைய கேள்வி நியாயமானது, மிக மிக முக்கியமானது. இது குறித்து தீவிர விசாரிக்கப்பட வேண்டியது. ஆனால் அது உண்மையா என்று நின்று நிதானித்து உண்மை என்ன அப்படின்னு தேடுகின்ற பொழுது கிடைக்கிற தகவல்கள் முற்றிலும் வேறு வேறாக இருக்கிறது. கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதியே அந்த துப்பாக்கி அவரிடம் மீண்டும் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்போ அவர் வந்து இன்னைக்கு வேற ஒரு செய்தி பார்த்தேன், வந்திருந்தவர்கள் வந்து அந்த உணவு டெலிவரி பண்ற அவங்களுடைய யூனிஃபார்ம்ல வந்திருந்தாங்க. அப்போ அவர் வந்து நம்பி இருப்பார், ஓகே, ஏன்னா அவர் அவரை சுத்தி எப்பவும் அவருடைய நண்பர்கள், தோழர்கள், கட்சியினர் அவருடைய பாதுகாப்புக்காக எப்பவும் இருப்பாங்க. இது ஜான் பாண்டியனுக்கு நடந்துச்சு. எப்பொழுதும் அவர்களுக்கு பாதுகாப்புக்காக நண்பர்கள் இருப்பார்கள். ஆனாலும் மனிதர்கள் தான் எல்லாரும். ஏதோ ஒரு டயத்துல எல்லாரையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க இயலாது. இப்ப நம்பி இருப்பார். அந்த நம்பிக்கை அந்த இடத்துல தோற்று போய்விட்டது. வந்தவர்கள் என்ன செய்யறான், கொடூரமான படுகொலையாளிகளாக மாறி அவரை வந்து வெட்டி வீழ்த்துறான். ஆனா துப்பாக்கி அவருக்கு கொடுக்காததுக்கு காவல்துறை காரணம் என்று அப்படியே உண்மையை மடைமாற்றுவதனுடைய நோக்கம் என்ன, பின்னணி என்ன? நீங்க பிரச்சனைய பிரச்சனையா ஐடென்டிஃபை பண்ணுங்க, அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். காவல்துறையினுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்க, முதலமைச்சர் செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை இடித்துரையுங்கள். அரசு செய்ததற்கு பாராட்ட வேண்டியது கடமை எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி அரசு செய்ய தவறியவற்றை சுட்டி காட்டுங்கள். ஆனால் இல்லாததெல்லாம் இருப்பதாக அல்லது நடக்காததெல்லாம் நடந்ததாக இட்டு கட்டுவது அது வந்து என்ன லாஜிக்னு எனக்கு தெரியல. மீண்டும் மீண்டும் இதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை என்பது, சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை என்பது காவல்துறை நடத்திய படுகொலை. எனக்கு இந்த இடத்துல திருப்பி திருப்பி கேள்வி எழுது, காவல்துறையே ஒரு படுகொலை நடத்துது. பரமக்குடி படுகொலைகள் காவல்துறை, ஜெயலலிதா ஆட்சியினுடைய ஜெயலலிதா அரசு நடத்திய படுகொலைகள். பரமக்குடி படுகொலைகள் எப்படி செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அரசு நடத்திய படுகொலைகளோ, காவல்துறை நடத்திய படுகொலைகளோ, அதே மாதிரி தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராளிகளின் மீது நடத்திய துப்பாக்கிச்சூடு என்பது எடப்பாடி பழனிசாமி அரசு நடத்திய படுகொலைகள். ஆனால் அதன் பிறகும் திரு seeman போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சியாக இரு இருக்கிறது என்று நற்சான்று அளித்தார்கள் கடந்த காலங்களில். ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலைக்கு பிறகும் அவர்களால் எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்க முடிகிறது.
கம்பேரிட்டிவ்லி அந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று சொல்ல முடிகிறது காவல்துறையை நடத்திய படுகொலைகளுக்கு பிறகு. அப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதைத்தான் வந்து வேதனையோட நான் சொல்றேன். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், தலித்திய சிந்தனையாளர்கள், மார்க்சிய சிந்தனையாளர்கள், அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் இந்த அரசின் மீது வைக்கக்கூடிய கேள்விகளில் நூறு விழுக்காடு நியாயம் இருக்கிறது. அவர்கள் யார் ஆட்சியில் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று பேசுகிறார்கள், அது வரவேற்கத்தக்கது. ஆனா நீங்க வந்து ஒரு ஒரு உள்நோக்கத்தோடு கூடிய வன்மமான அரசியலை செய்வது என்பது ஏற்கத்தக்கதா அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த நேரத்தில் நான் வந்து முன்வைக்க விரும்புகிறேன். நான் மீண்டும் ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த மீதம் இருக்கக்கூடிய இரண்டு ஆண்டு காலகட்டத்தில் இன்னும் கூடுதல் கவனத்தோடு இந்த அரசு செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ சென்னை மாநகர ஆணையர் பொறுப்பேற்றது ஒண்ணு சொல்றார். குற்றவாளிகள் குற்றவாளிகளுக்கு அல்லது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ, எந்த மொழி புரியுமோ அந்த மொழியில் நாங்கள் வந்து பதில் தருவோம், காவல்துறை சொல்லும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு செய்தியாளர் கேட்கிறார், என்கவுண்டர் நடக்குமா அப்படின்னு கேட்கிறார். என்கவுண்டரை Tamil Kelvi ஒருபோதும் ஆதரிப்பதில்லை, ஆதரித்ததில்லை. சட்டத்தின் துணை கொண்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், அதுதான் நம்முடைய நோக்கம். ஆனா என்கவுண்டர் நடக்குமா என்று கேட்கிற பொழுது அவர் வந்து ஆஹ் என்கவுண்டர்லாம் அப்படி என்னங்க அப்படிலாம் இல்லைங்க, நீங்க என்ன அப்படி கேட்கறீங்கன்னு கேட்டுட்டு மீண்டும் சொல்லுகிறார், ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ்ல புரியுமோ அந்த லாங்குவேஜ்ல பேசுவோங்கிறார். அது எந்த லாங்குவேஜ் அப்படின்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை அந்த அந்த லாங்குவேஜில் பேசிய பிறகு இதுதான் காவல்துறையின் லாங்குவேஜா அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஆனா அடிப்படையில ஒரு சாமானியனாக எழக்கூடிய கேள்விகளை எனக்கு இல்லை, பாக்குற பப்ளிக் எழுப்பக்கூடிய கேள்வி. சில ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல நீங்க ஏதாவது என்கவுண்டர் நடந்துச்சுன்னா இங்க வந்து அது ஹீரோயிசமாக கொண்டாடப்படும். இப்ப நீங்க நீங்க இப்போ நாளைக்கே இதுல வந்து கொடும் குற்றவாளிகள், இந்த வழக்குன்னு இல்ல, பொதுவா ரவுடிகள், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா பலரும். அப்படி எந்தெந்த நிகழ்வுகளை எல்லாம் சுட்டிக்காட்டி அதனால் அது அதுதான் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு காரணம் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ அந்த குற்றங்களில் தொடர்புடையவர்கள் ஒருவேளை காவல்துறையால் சுட்டுக் கொல்லப்பட்டால், ஒருவேளை சுட்டுக் கொல்லப்பட்டால் அப்பொழுதும் இங்கே ஒரு தரப்பு ஒரு வாதத்தை வைக்கும், இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஏற்கத்தக்கதல்ல. அதில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் ஒருவேளை ஏதேனும் எக்ஸ் ஒய் இசட் ஏதேனும் ஒரு சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் அந்தந்த சமூகங்களைச் சேர்ந்த தலைவர்கள் மீண்டும் வருவார்கள். எங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை சுட்டுக் கொன்று விட்டது காவல்துறையினர், சரி அப்ப சுடக்கூடாது, ரைட், கைது செய்து நீதிமன்றத்துல வைக்கணும். கைது செய்து நீதிமன்றத்துக்கு கூட்டு போனோம்னா நீதிமன்றங்கள் அவர்களுக்கு சட்டத்தின் துணை கொண்டு வழக்கறிஞர்கள் வாதிடுவார்கள், நீதிமன்றம் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கும், பிணை கொடுக்கும். இப்ப அவன் பிணையில வெளியில வருவான். வெளியில வந்த பிறகு அவன் திருப்பி என்ன செய்வான்? ஏதேனும் ஒரு கிரைம், குற்றம். இப்ப இது எனக்கு ஒரு ஒரு சாமானியர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்கிறாருங்க, சாதாரண ஒரு மனிதர் நான் வந்து ஒரு மென்பொறியாளர் வீட்டுல தங்கியிருக்கிறேன். அவருடைய தந்தை, இந்த மென்பொறியாளர் இங்க அமெரிக்கால படிச்சிருக்காரு. அவருடைய தந்தை ரொம்ப சாமானியர், கிராமத்துல விவசாயியா இருந்தவர். பையனை படிக்க வச்சிருக்காரு. பையன் படிச்சு இங்க பெரிய பொறுப்புல இருக்கிறான். அவங்க அப்பா அங்க வந்திருக்கிறாரு. அவர் கேட்கிறாரு, சார் புடிச்சு உள்ள போட்டா ஜாமீன்ல வெளியில வந்துடுறான், போலீஸ் சுட்டுச்சுன்னா போலீஸ் ஏன் சுட்டுச்சுன்னு கேக்குறாங்க, என்ன சார் பண்ணணும்னு ஒரு கேள்வியை கேட்டார். எனக்கும் தெரியல. அப்போ இது அப்போ அப்போ அகைன் திருப்பி எந்த இடத்துலயும் நான் என்கவுண்டர் ஆதரிக்கல, அது வேற. ஆனால் அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஊடகங்கள் என்று இங்க பலருக்கும் பொறுப்பு இருக்குது. ஆஹ் இந்த இது இது மாதிரியான விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடக்குது இல்லையா, இதுல ஒரு கூட்டு பொறுப்பு இருக்கு. அரசினுடைய நிர்வாக தோல்வியை திருப்பி திருப்பி நான் வந்து நூறு விழுக்காடு சுட்டி காட்டிட்டே தான் பேசுறேன். அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய சாதிய சமூகமாக இருக்கக்கூடிய சிக்கல், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் பலவும் சேர்ந்து சமூகத்தில் நிலவக்கூடிய சிக்கல்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தரப்பையோ ஒரு குறிப்பிட்ட மக்களையோ அல்லது யாரேனும் ஒருவர் மீது பழியை போட்டுக்கொண்டு ஒரு இடைத்தேர்தலை மட்டுமே மனதில் வைத்து அல்லது ஒவ்வொருவருக்கும் ஒரு உள்நோக்கத்தை வைத்துக் கொண்டு இந்த பிரச்சனையை அணுகுவீர்களே என்று சொன்னால் அது தற்காலிக தீர்வை தருமே தவிர நிரந்தர தீர்வை தராது. நிரந்தர தீர்வு என்பது சாதி வெறியற்ற அல்லது சாதியற்ற ஒரு சமூகத்தை நோக்கி நாம் நகர்வது, பகுத்தறிவுமிக்க ஒரு சமூகத்தை நோக்கி நாம் நகர்வது, விளிம்பிலும் விளிம்பு நிலை மக்களுடைய கல்வி, பொருளாதாரம் உள்ளிட்டவற்றில் அவர்களுக்கான வளர்ச்சியை நாம் தெளிவாக திட்டமிட்டு அந்த இடத்துக்கு அவங்களை அழைத்து செல்வது, ஆஹ் சம சமநீதி, சமூக நீதி, சம வாய்ப்பு, பாலின வேறுபாடு இல்லாத சமூகம், சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு இல்லாத சமூகம், மத வெறியற்ற சமூகம், இதை நோக்கி ஒரு சமூகத்தை நகர்த்துவது, அதற்கான நீண்ட உரையாடலை நடத்துவது, அதற்கான இயக்கங்களை நடத்துவது, அதுதான் வந்து இதற்கெல்லாம் நிரந்தர தீர்வை நோக்கி நகர்த்தும். பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர் வழியில் நாம் அந்த அதை நோக்கி நாம் நகர்வோம் என்று சொல்லி, ஆஹ் புதிய காவல்துறை ஆணையர் பொறுப்பேற்றிருக்கிறார். குற்றங்களை குறைப்பார், குற்றங்கள் நடப்பதற்கு முன்பாகவே தடுப்பார் என்ற நம்பிக்கையை நம்பிக்கையோடு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, வன்மத்தை வெளிப்படுத்துவதில் நிறுத்துங்கள் தோழர்களே, அது எதற்கும் பயனை தராது என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.